ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவை வந்து இனிமேல் வந்து யாராலையும் வந்து தடுக்க முடியாது. அவங்க வந்து கரெக்டாக வந்து பிளான் பண்ணி தான் அதுக்கேற்ற மாதிரி வந்து ஸ்குவாடை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து செமிஃபைனலில் ஆஸ்திரேலியா வந்து தோற்க போகிறது உறுதி அப்படிங்கிற மாதிரி ஆஸ்திரேலியா அணியை சேர்ந்த முன்னாள் வீரரான ஷேன் வாட்சன் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி வந்து பேசியிருக்காரு. இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா செமிஃபைனலில் ஆட போகிற டீம்ஸ் வந்து எது எது அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. இப்போதைக்கு நம்ம இந்தியாவும் குரூப் ஏல வந்து நம்ம முதலிடம் பிடிச்சதுனால குரூப் பியில் வந்து ரெண்டாவது இடம் பிடிச்ச ஆஸ்திரேலியாவும் வந்து மோத போகிறாங்க. இப்போ இதில் வந்து ஆஸ்திரேலியாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆஸ்திரேலியா ஸ்ட்ராங்காக தான் வந்திருக்காங்க. மொத்தம் மூணு கேமு, அதில் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்து மூணு கேமில் ரெண்டு கேம் வந்து நடக்கலை. ஒரே ஒரு கேம் மட்டும்தான் ஆஸ்திரேலியா வந்து ஆடினாங்க. இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக வந்து ஆடினாங்க. அதுலேயும் வந்து முந்நூறு ரன்களுக்கு மேலே வந்து ஆஸ்திரேலியா வந்து அடித்தாங்க. நல்லா பேட்டிங் வந்து ஆடினாங்க ஆஸ்திரேலியா. அடுத்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சவுத் ஆஃப்ரிக்கா கூட நடக்கிற அந்த போட்டி வந்து மழையினால் பார்த்திங்கன்னா நடக்கலை. அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான் கூட வந்து போட்டி வந்து நடந்துச்சு. அதுலேயுமே ஆப்கானிஸ்தான் நல்லா பேட்டிங் பண்ணியிருந்தாங்க. அடுத்து ஆஸ்திரேலியா வந்து ஒரு நூறு ரன்கள் தாண்டி ஆடிட்டு இருந்தப்பவே மழை குறுக்கிட்டதுனால அந்த போட்டியும் வந்து நடக்கலை. அப்போ வந்து ஆஸ்திரேலியா ஒரே ஒரு கேமில் மட்டும்தான் கம்ப்ளீட்டாக வந்து ஆடிருக்காங்க. எப்போதுமே வந்து semifinal, final, I C C tournament, knock outs இந்த மாதிரி தொடர்கள் அப்படின்னாலே ஆஸ்திரேலியா வந்து பயங்கரமாக ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இந்தியாவை பலமுறை செமிஃபைனல், ஃபைனல் வந்து தோற்கடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் உண்மையான ஒரு விஷயம்தான். ஸோ முதல் செமிஃபைனல் இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நாளைய தினத்தில் வந்து நடக்க போகுது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அடுத்த செமிஃபைனல் வந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையே வந்து நடக்க போகுது. கடைசியாக வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் நம்ம வந்து சவுத் ஆஃப்ரிக்காவை தோற்கடிச்சு தான் கப்பு வாங்கணும். இந்த முறை சவுத் ஆஃப்ரிக்கா எப்படியும் வந்து விட்டுறக்கூடாது, கப்பு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சவுத் ஆஃப்ரிக்காவும் வந்து நமக்கு வந்து டஃப் கொடுப்பாங்க. ஆஸ்திரேலியா எப்போதுமே வந்து இந்த மாதிரி ஐசிசி டோர்னமெண்ட்டில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதனால் திரும்ப வந்து கப்பு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியாவும் வந்து முயற்சி பண்ணுவாங்க. இந்தியா பொறுத்த வரைக்கும் தோனிக்கு பிறகு சாம்பியன் ட்ராஃபியை எந்த ஒரு கேப்டனும் வாங்கி கொடுக்கல. அதனால் வந்து சாம்பியன் ட்ராஃபி வந்து ரோஹித் வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமாக இருக்கார். ஏன்னா இந்திய அணிக்கு ஆல்ரெடி அவர் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து வாங்கி கொடுத்துட்டாரு. இப்போ சாம்பியன் ட்ராஃபியும் வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ரோஹித் சர்மா வந்து தீவிர தீவிரத்தோடு வந்து இருக்கார். அப்படிப்பட்ட சூழலில் ஷேன் வாட்சன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியா பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து அவங்க வந்து செம ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. எப்போதுமே ஒரு ஒரு பெரிய டோர்னமெண்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்தியாவுடைய பேர் வந்து அடிபட்டுட்டே தான் இருக்கும். எல்லோரும் இந்தியா தான் கப்பு ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் இதுக்கு முன்னாடி நடந்த டோர்னமெண்ட்டுக்கும் இப்போ நடக்கிற டோர்னமெண்ட்டுக்கும் ஒரு வித்தியாசம் ஒன்று வந்திருக்கு. இந்தியா வந்து அவங்களுடைய ஆட போகிற கிரவுண்டுக்கு தகுந்த மாதிரி ஸ்பின்னர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஒரு ஸ்பின்னர் இன்ஜுரி ஆனால் கூட இன்னொரு ஸ்பின்னர் வந்து பேக்கப்புக்கு வந்து இருக்கார். ஸோ கம்பீர் வந்து இந்த விஷயத்தில் வந்து தெளிவாக முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ இது வந்து இந்தியா சைட்லேருந்து பார்க்குறப்ப ஒரு நல்ல மூவ். இன்னொரு புறம் வந்து இதே துபாய் கிரவுண்டில் தான் இந்தியா வந்து இதுக்கு முன்னாடி மூணு கேமும் வந்து ஆடிருக்காங்க. அதனால் பிச்சும் வந்து அவங்களுக்கு வந்து புதுசாக இருக்க போகிறதில்ல, கிரவுண்டும் புதுசாக இருக்க போகிறதில்ல. அதனால் ஆஸ்திரேலியா அணியை இந்தியாவில் ஈஸியாக வந்து தோற்கடிக்க முடியும். ஏன் அப்படின்னா இப்போ லாஸ்ட் மேட்ச் வந்து நியூசிலாந்து கூட ஆடினப்ப இந்தியா வந்து நாலு ஸ்பின்னர்ஸ் வந்து ஆட வச்சாங்க. அப்போ வந்து இந் இந்தியா ஆஸ்திரேலியா ரெண்டு டீமையும் கம்பேர் பண்ணும்பொழுது ஸ்பின்னர்ஸ் வந்து யாருக்கிட்ட ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னா இந்தியா கிட்ட தான் வந்திருக்காங்க.
நாலு ஸ்பின்னரை வந்து நீங்கள் வந்து ஆட வைக்கும் போது ரெண்டு ஸ்பின்னர் ஓவரில் ரன்கள் போனால் கூட மீதி ரெண்டு ஸ்பின்னர்ஸ் வந்து விக்கெட் எடுத்துருவாங்க. ஆஸ்திரேலியா அணியை வந்து கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. ஜென்ரலாக வந்து எங்கள் பேட்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்ட் பவுலிங் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து பயங்கரமாக வந்து ஆடுவாங்க. பட் ஸ்பின்னர்ஸ் கிட்ட சின்ன ஒரு தடுமாற்றம் வந்து இருக்கும். அப்படி பார்க்குறப்ப இந்த முறை நிச்சயமாக இந்தியா தான் வந்து ஜெயிப்பாங்க. கம்பீர் எடுத்த அந்த ஒரு ஸ்குவாட் செலெக்ஷன் வந்து இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக வந்து மாறி இருக்குது. அதனால் என்னோட கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டோர்னமெண்ட்டை இந்தியா தான் வந்து கைப்பற்றுவாங்க அப்படின்னு நான் வந்து யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் ஷேன் வாட்சன் வந்து பேசியிருக்காரு. நன்றி.